வாங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு. என்ன தொக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கள், கருவேப்பிலை தான் நிறைய இருக்குது. கருவேப்பிலை ஏற்கனவே உங்கள்கிட்ட நிறைய வீடியோஸ்லாம் சொல்லியிருக்கோம். கருவேப்பிலை அதிகமாக சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் அந்த இர்ரெகுலர் பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஜூஸ் போட்டு குடிங்க, துவையல் அரைச்சி சாப்பிடுங்க அப்படின்னு அம்மாவும் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் நிறையவே கருவேப்பிலை இருக்குது. அதனால் கருவேப்பிலை கிடைக்கையில் வேஸ்ட்டு பண்ணாமல் இது மாதிரி தொக்கு எதுவும் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு அப்பப்போ சாதத்தில் எடுத்து போட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சைடிஷாகவும் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்பா சாம்பார் பொடி அப்புறம் இட்லி பொடிக்கு கருவேப்பிலை ஒடிச்சிட சொன்னோம். நம்ம வீட்டில் கருவேப்பிலை இல்லை. அப்பா ஒடிச்சிட சொன்னதுக்கு நிறையாவே ஒடிச்சிட்டு வந்துட்டாங்க. சரி, அதை வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு தொக்கு இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இன்றைக்கி இந்த தொக்கு தான் செஞ்சு சாப்பிட போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்குது கருவேப்பிலை. ஒரு கைப்பிடி அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். கிராம் கணக்கில் பார்க்கணும்னா நூறு கிராம் இருக்குது. நான் நிறுத்து தான் எடுத்து வச்சுருக்கேன். அலசிட்டு எடுத்து வச்சுருக்கோம்.
புளி வந்து நூறு கிராம் கருவேப்பிலைக்கு ஐம்பது கிராம் புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு இருக்குது.
கோதெல்லாம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஊற வச்சுக்கலாம். புளி வந்து தாங்குங்க, ரொம்ப ஒரு புளிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதுக்கு வந்து புளிப்பு வந்து கரெக்டாகவே இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் கசக்குமா, அதுக்கு புளிப்பும் உரப்பும் கொஞ்சம் போட்டோம்னா அதை நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு புளியெல்லாம் சேர்த்திங்கன்னா தான் நம்மளுக்கு தொக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். இது ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறட்டும் அந்த புளி. இப்போ இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகா வந்து ஒரு பன்னெண்டு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டுக்குவோம் ஃபஸ்ட்டு. இது கரெக்டான காரமாக இருக்கும். அப்புறம் பாருங்கள், புளி நல்லா ஊறி எப்படி வந்து நல்லா மொது மொதுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி இருந்தால் சீக்கிரமாக அரைக்கிறதுக்கு நல்லா அரைப்படும். அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். இதையும் கூட கொஞ்சமாக கழுவி ஊற்றிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு தாங்கும், அதனால் நான் போட்டுக்கிறேன். சாதத்தில் தானே சாப்பிட போகிறோம், அதனால் இந்த அளவுக்கு தாங்கும். இதுக்கு இப்போ தண்ணி ஊற்ற வேண்டாம். இதை இப்போ ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். இதை கொஞ்சமாக கழுவி ஊற்றிக்கலாம். மறுபடி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அடிச்சுக்கலாம் நல்லா நைஸாக. இந்த புளி ஊற வச்சோம்ல, அந்த கிண்ணத்தையே கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாம். போதும், கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இதுக்கு சைடிஷ் வந்து ஒரு அருமையான கொஞ்சம் பல்லாரி கொஞ்சம் காரம்லாம் போட்டு ஒரு சிம்பிளாக ஒரு முட்டை கிரேவி தான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு.
இது சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முட்டை கிரேவி. அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
சாய் விக்னேஷ், உஷாங்கிறவங்க அவங்களோட பேரனுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அபிங்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதம்.
அப்படியா? ஆ.
அவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க எல்லாருக்கும் சகல செல்வமும் பெற்று நூ நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்து.
அப்புறம் வந்து நிவேதிதா, ஸ்ருதி, ஊர்மிளாங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சட்டுன்னு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் குலதெய்வத்தை வேண்டிங்க. சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
அப்புறம் வந்து விஷ்ணு அஸ்வின், சௌமியா, பால் தினகரன் நம்பி, சுபாசினி அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு நல்ல மணமகன் அமையணும், நல்ல பொண்ணு அமையணும், சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும், புள்ள குட்டியோடு அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
அப்புறம் வந்து சுதா பிரபாகருங்கிறவங்களுக்கு கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதம்.
அவங்க சகல செல்வமும் பெற்று நூறாண்டு வாழணும்னு, புள்ள குட்டிகளோட நூறாண்டு வாழணும் இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
அப்புறம் வெங்கடேஷ்னு ஒருத்தவங்க அவங்க மன்னார்குடியா, அவங்களுக்கு நல்ல காலேஜில் இடம் கிடைக்கணும்னு வாழ்த்து சொல்ல சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு ச காலேஜில் இடம் கிடைக்கணும், நல்லா படித்து மேலே மேலே பெரிய அதிகாரியாக நல்லா இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன். நீ அமோகமாக இருக்கணும்ப்பா.
வாங்க வீடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ தாளிச்சுக்கலாமா? நல்லெண்ணெய் ஊற்றி தொக்கு செஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் ஒரு நூறு மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்குவோம். கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இந்த அரைச்சி வச்ச விழுதை அதில் போட்டுடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். நம்ம எந்த குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்டுட்டு இந்த தொக்குல, இந்த கருவேப்பிலை தொக்குல கொஞ்சம் எடுத்து போட்டு சாப்பிட்டோம்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது, வயிற்றுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்கள் அடிக்கடி சேர்த்துக்குவோம் கருவேப்பிலை, அப்புறம் பிரண்டை, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில். அடிக்கடி சேர்த்துப்போம். இந்த கலர் மாறி எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கி எடுத்துக்குவோம். அப்போ தான் நல்லாவே இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாமே இருக்கும். மூட்டு வலி, கை வலி, கால் வலி எல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாமே இந்த கருவேப்பிலை வந்து ரொம்ப நல்லது சாப்பிட்றது. துவையெல்லாம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இது மாதிரி தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. நம்ம நான்வெஜ் மத்தியானத்துக்கு சாப்பிட்டோம்னா நைட்டுக்கு சாப்பாடே வேண்டாம், அந்தளவுக்கு சீக்கிரமே செரிமானம் கொடுக்காம அந்தளவுக்கு வயிற்றுக்கு ரொம்ப பிரச்சனையாகவே இருக்கும். எனக்கெல்லாம் அப்படி தான் இருக்கும். மத்தியானம் மட்டன் சாப்பிட்டேன்னா நைட்டுக்கு டிஃபனே சாப்பிட மாட்டேன்.
ஏன்னா ம நைட்டு வரைக்கும் அந்த மத்தியானம் சாப்பிட்ட சாப்பா மத்தியானம் சாப்பிட்ட சாப்பாடு செரிக்காமே இருக்கும். ஆனால் இது மாதிரி சாப்பிட்டோம்னா நம்ம வயிறு நமக்கே thanks சொல்லும். அந்த அளவுக்கு வயிறு நல்லா கலகலன்னு சிரிக்கும். நான்வெஜ்ஜு மட்டன்லாம் சாப்பிட்டோம்னா வயிறு ரொம்ப அழுவும் ஓடும், ஏன் என்னை அந்த பாடுபடுத்துகிற அப்படின்னு சொல்லி. அதனால இது மாதிரியெல்லாம் செஞ்சு நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், குடித்த எண்ணெயெல்லாம் கக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடுங்க. ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஒரு பத்து நிமிஷம்தான் இருக்கும். அந்த நேரத்துலேயே நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு இப்படி தான் இருக்குது. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு இல்லை, வெளியில் வச்சோம்னாலே ஒரு நாலு நாள் வரைக்கும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அதிக நாள் தான் வச்சுப்பாங்க, நான் கம்மியாகவே சொல்கிறேன் பத்து நாள்னு சொல்லி. அவ்வளவுதான். இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க.
கொஞ்சமாக போட்டுக்கிட்டாலே போதும்.
ஆமாம், கொஞ்சம் போட்டுக்கிட்டால் போதும். சுடுதுமே.
தொட்டுக்க வந்து முட்டை தொக்கு
கருவேப்பிலை தொக்கு நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
கருவேப்பிலை தொக்கு சூப்பர், அருமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, பிள்ளைகளுக்கும் கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. மாதம் ஒரு நடையாவது இதை சேர்த்துக்குங்க. அடிக்கடி சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. கிடைக்கலன்னா மாதம் ஒரு நடையாவது சேர்த்துக்குங்க, பிள்ளைகளுக்கும் கொடுங்க, நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கருவேப்பிலை தொக்கு அப்படி இருக்குது.
நம்ம போட்ட அளவுலேயே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் தவறாமல் இந்த கருவேப்பிலை தொக்கை செஞ்சு சாப்பிடுங்க. நூறு கிராம் கருவேப்பிலைக்கு ஐம்பது கிராம் புளி போட்டோம். புளிப்பு உரப்பு கரெக்டாகவே இருக்குது.